வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கணிப்புகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்னு நம்புறேங்க. நல்லதை தேடுபவர்களுக்கு தான் நம்மளுடைய பதிவு கண்ணப்படுன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த வைப்ரேஷன் நம்ம நம்மளோட உங்களை கனெக்ட் பண்ணிடும். நல்லவை நல்லவைகளோட தான் சேரும். அந்த வகையில் இந்த பதிவு யாருக்குன்னா துலாம் ராசிக்காரர்களுக்காக. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடவுள் கொடுத்த இன்னொரு வாய்ப்பு தான் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு கடவுள் கொடுத்த இன்னொரு வாய்ப்பு. இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சில விதிமுறைகள் இதுவரை நீங்கள் பார்க்காத பல நல்லது கொண்டு வந்து சேர்க்க போகுது. ஏன்னா கிரக நிலைகளும் அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க போகுது. அது என்னென்னன்றதை தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஒரு பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை பார்த்த சில தடங்கல்கள், தாமதங்கள் மற்றும் யோகங்கள் இவை அனைத்தையும் தங்கு எல்லா அதாவது தடைகள் தாமதத்தை நிவர்த்தி பண்ணிட்டு அந்த யோகத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கையில் கொடுக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். கந்திருஷ்டி சாம்பிராணி எல்லார் வீட்லேயுமே வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இப்போ புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இல்லை திரும்ப வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜோதிடத்தில் சுக்கிரன் நட்சத்திர பரிவர்த்தனை எனப்படுவது ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் நகர்வதை குறிக்குதுங்க. வேத ஜோதிடத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகவே இது பார்க்கப்படுது. இந்த நட்சத்திர பரிவர்த்தனை ஒவ்வொரு ராசியின் பலனிலும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை இது உண்டாக்குது, தாக்கத்தை கொடுக்குது. அந்த வரிசையில இந்த மாதத்துல நிகழக்கூடிய இந்த நட்சத்திர மாற்றம் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கு. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி மீன ராசியில இருந்து மேச ராசிக்கு சுக்கிரன் குடியேறிய நிலையில இந்த மாதத்துல பரணி நட்சத்திரத்துல இருந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. கிரகங்களின் சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் கிரகமா பார்க்கப்படுதுங்க. ஒருவரின் ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலையில இருந்துட்டாலே அவர்களை தேடி நல்ல செய்திகள் வரும், யோகங்கள் அதிகரிக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுங்க. இந்த நிலையில சுக்கிரன் எதிர்வரும் நட்சத்திர நிலை மாற்றம் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மாறுபட்ட பலனை கொடுக்க போகுது. அதுல கண்டிப்பா துலாம் ராசிக்காரர்களும் இருக்காங்க. பணவரவுல மாற்றம் ஏற்பட போகுது, பதவியில வேலை விஷயத்துல மாற்றங்கள் ஏற்பட போகுது, குடும்பத்திலையும் சில நல்ல மாற்றங்கள் நீங்க எதிர்கொள்ள போறீங்க. அது என்னென்ன அப்படின்றதான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை நீங்க முன்னாடியே திட்டமிட்டு இதற்கான வேலைகள்ல நீங்க தயார் ஆனீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாம் துலாம் ராசிக்காரங்க. சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து குவிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த முறை ஆரம்பமாக போகுது. இனிமே தான் நீங்க அந்த சொத்து, நிலம், வீடு வாங்குறதுக்கான சேமிப்பே இனிமே தான் நீங்க உருவாக்க போறீங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் கடந்த கட்ட கால முறை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த விஷயங்கள் தடைகள், தாமதங்கள் தான்.
எதை தொட்டாலும் ஏதோ ஒரு தடை, தாமதம், கைக்கு வர மாதிரி வரும், ஆனால் கை கெட்டினது வாய் கெட்டாது அப்படின்ற சூழ்நிலை தான் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இந்த வேலைக்கு போயிட்டு இருந்த நபர்களுக்கு, ஒரு இப்போ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் நிலையான தன்மை இருந்திருக்காது. அடிக்கடி வேலை மாற்றம்ன்றது ஏற்பட்டிருக்கும் கடந்த காலத்து. அதுவும் இல்லாமல் ஒரே வேலையில் இருக்கிறவங்களுக்கும் மைண்ட் அங்கேயே இருக்காது. ஒரு மைண்ட் டிப்ர ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கும் மனசில் தற்பொழுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏமாற்றத்தையும் பார்த்துருக்கீங்க. ஏன்? ஏன்னா நீங்கள் ஒருவரை கண்ணை மூடிட்டு நம்புறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. இனிமே யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்குள்ளே புதிய புதிய நபர்கள் வராங்க அப்படின்னாவே முதல்ல காலத்திற்கு நேரத்தை கொடுத்துருங்க. நீங்கள் நேரத்தை எடுத்துக்காதீங்க. காலத்திற்கு நேரத்தை கொடுத்து அமைதியாக நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கள். இந்த காலம் உங்கள் அருகில் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உங்களுக்கு காட்டி காட்டி கொடுத்துரும், இவங்க இப்படி தான் அப்படின்றத. அதனால் நிதானம் பொறுமை தான் தேவை. அவசர முடிவு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு சரிவை ஏற்படுத்துது. இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்கொள்ளக்கூடிய இந்த போதுமான நிதி உதவி கண்டிப்பாக கிடைச்சிரும். பணம் ரீதியான விஷயங்களில் கடைசி ஒரு நிமிஷம் இருக்கிறப்ப ஏதோ ஒரு வகையில் கையில் பணம் வந்துடும். பட் ஆனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சேமிப்பு, அதான் நான் சொன்னேன், அந்த நிலபுலம் வாங்கிறதுக்கான அந்த சூழ்நிலைகள் இனிமே தான் உருவாகவே இருக்குது. அது நீங்கள் கையில் பிடிச்சிக்கணும்னா ஆரம்பத்தில் அந்த சேமிப்பு சேமிப்பை இப்போ யார் ஆரம்பிக்கிறாங்களோ துலாம் ராசிக்காரங்க, அவங்க அந்த விஷயத்தை கையில் முழுமையாக பிடிச்சிருவீங்க. அந்த நிலப்புலன் சொத்து சேர்க்கறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆரம்ப தொடக்க புள்ளியாக இப்போ இது இருக்க போகுது. அதே போல் இந்த பங்கு சந்தையில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க பங்கு சந்தையில் முதலீடு பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ஆக்கப்பூர்வமான முதலீடுகள் போதுமான லாபத்தை கண்டிப்பாக ஈட்டி தரும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான முயற்சிகளை நீங்களே எடுக்க போறீங்க. அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், புதிய கடன் பெறுவதை தவிர்க்கணும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த நண்பர்கள், சொந்த பந்தம் இந்த ரெண்டு விஷயத்துல தான் ஏமாற்றத்தை பார்த்துடுறீங்க. இவங்க கிட்ட நீங்கள் எப்பவுமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் என்ன ஏதுன்றதை முன்னாடியே கொஞ்சம் நீங்கள் அவங்கள கணிக்க கற்றுக்கணும். அது ஆல்ரெடி கடந்த ஐந்து வருடத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசை தாண்டினவங்களை உங்களை சுற்றி உள்ள நபர்களுடைய உண்மையான முகங்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக இந்நேரம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கணும். சூழ்நிலைகளும் உங்களுக்கு உணர்த்தி இருக்கணும். அப்படி உணர்த்தி இருந்தால் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க, நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. ஒருவேளை அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியலீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நம்மளை சுற்றி நல்ல நபர்கள் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது, மோசமான நபர்கள் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாத்தையும் அதுக்குன்னு குறை சொல்லிட முடியாது. நல்ல உண்மையான உறவுகள் கொண்ட நபர்களும் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான இடத்துல ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக சொந்த பந்தம் நண்பர்கள்னு நம்மளை தேடி வரக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். பெரும்பாலானோருக்கு அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு தேவைன்னா தான் தேடி வருவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இருக்காங்களா இல்லையா, சாப்பிட்டாங்களா சாப்பிடலையான்னு கேட்கறது கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அதே போல் ஒரு விஷயம் நல்லபடியாக பண்ணுறோம் அப்படின்னா அது அந்த அந்த பொறாமையில் பார்க்கக்கூடிய நபர்களும் நிறைய பேர். இது துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா கணவன் துலாம் ராசியோ அல்லது மனைவி துலாம் ராசியோ இருந்தால் பாருங்கள், கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து வெளியே போய் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோடனே உடம்புல ரொம்ப ஒரு அலுப்பாக இருக்கும், அடித்து போட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த கண் பார்வைகள் அதிகமாகவே இந்த ராசிக்காரர்கள் மேலே இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் இவங்களுக்கான அந்த நல்ல அமைப்புகளையும் நல்ல எதிர்காலத்தையும் இவங்களால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை அச்சீவ் பண்ணுறதே போராட்டமாக மாறிடுது. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்கி உருவாக்கி கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை உங்களின் முடிவுக்கு பக்கபலமாக நிற்பாங்க. சிந்தித்து செயல்பட்டால் இந்த முறை வெற்றி உறுதி, அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். அது நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு முறையும் அதான் சொல்கிறேன், நீங்கள் அந்த தராசு மாதிரி தராசு மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக எடை போட்டு பார்த்துடணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இங்கே உண்மையிலுமே வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னா, அந்த தராசு எப்படி வந்து ஒரு பக்கம் இறங்குது ஒரு பக்கம் ஏறுது, இப்படி தான் இருக்குது உங்கள் வாழ்க்கை. அவரவர்களுடைய அந்த ராசிக்கான சின்னத்தை வச்சே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை இருக்கும். துலாம் ராசி பாருங்க, உங்களுக்கு வந்து அந்த தராசு தான் சின்னம். தராசு எப்படி ஒரு பக்கம் ஏறும் ஒரு பக்கம் இறங்கும், அது சமமான பங்கு வச்சாதான் அது சமமாக நிற்கும். அப்போ நீங்கள் ஒரு மனிதர்களை எடை போட கற்றுக்கணும், அவங்க எப்படிப்பட்ட நபர்கள்ன்றதும் தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இறங்கக்கூடாது, ஏறணும் அப்படின்னா ஆப்போசிட்டில், அதாவது இந்த தராசில் எப்படி ஒரு பக்கம் ஒரு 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 தட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் இன்னொரு தட்டு இருக்கும். ஆப்போசிட் தட்டில் அதிக பொருள் இருந்தால் இந்த பக்கம் இருக்கக்கூடிய தட்டு மேலோங்கி வரும். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் மேலே வரணும் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிற தட்டு தான் உங்களுக்கான வாழ்க்கைக்கான விதிமுறைகள். அதை பலமாக உள்ளே வச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே மேலே வருவீங்க. அங்கே வீக்காச்சுன்னா நீங்கள் இங்கே அப்படியே இறங்கிடுவீங்க. இதை நீங்கள் மைண்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க துலாம் ராசிக்கார நண்பர்களே. உங்கள் வாழ்க்கைக்கான விதிமுறைகளை என்னன்றதை கண்டுபிடிங்க, அது ரொம்ப முக்கியம். அது துலாம் ராசிக்காரர்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் இருக்குது, ஆனால் அதை கையில் பிடிக்க முடியாமல் தான் போராடிட்டு இருக்கீங்க. அதுக்கு மாற்றங்கள் உங்களிடமும் கொஞ்சம் வரணும், தேவை. நீங்கள் எல்லாரிடமும் எதிர்பார்க்குறீங்க, பட் உங்ககிட்டமும் மாற்றம் தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். முடிஞ்சால் பதினோரு நாள் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு சின்ன குடத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்து மஞ்சள் கலந்து அருகம்புல் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பதினோரு நாள் விநாயகருக்கு நீர் ஊற்றி அருகம்புல் வைத்து நீர் ஊற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். என்ன நினைக்கிறீங்களோ நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். முழு முதற் கடவுள் விநாயகர் உங்களுக்கு உதவி செய்வார், நல்ல மாற்றத்தை கொடுப்பார். முடிஞ்சால் மணி பர்ஸில் விநாயகர் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இவை எல்லாமே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்களும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் நான் அதான் சொல்கிறேன், இந்த பதிவுலையும் உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு தான் கேட்குறேன். ஏன்னா அடுத்த சில மாதங்களுக்கு அப்பாயின்மெண்ட்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இப்போ ஒரு ஜாதகம் கொடுக்குறீங்கன்னா அதற்கான தெளிவான விஷயங்கள் நம்ம கரெக்டாக கொடுக்கணும்ல. அதில் ஏதோ ஒரு வழிமுறை, உங்களுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான வழிமுறை நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் எங்கே இருக்குன்றதை பார்த்து சொல்லணும்ல. அப்போ அதுக்கான நேரத்தையும் காலத்தையும் நம்ம எடுத்துக்கணும். நேரங்காலம் இல்லாமல் அவசர அவசரமாக ஏதோ நம்ம மேலோட்டமாக பார்த்தலாம் அப்படி பண்ணக்கூடாது. அதனால தான் நான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவோட நம்ம அடுத்த பதிவில் எந்த பற்றி எந்த ராசிக்காரர்களை பற்றி பார்ப்போன்றதை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.